Nithu Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க நித்யா. நம்ம செயல்களில் நம்ம கவனம் செலுத்தாத போது என்ன நடக்கும்னு தெரியுமா? இதோ ஒரு ஜென் கதை, அது எப்படி முக்கியம் அப்படின்னு சொல்லுது. ஒரு ஜென் குரு தனது சீடர்களுடன் துறவியில் இருந்தார். ஒரு நாள் குரு ஒரு பணியை சீடருக்கு கொடுத்தார். இந்த பாத்திரத்தை சுத்தமாக கழுவி வா. சீடர் அதை படைப்பாக எடுத்துக்கொண்டு பாத்திரத்தை கழுவத் தொடங்கினான். ஆனால் அவன் மனதில் வேறு எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. நாளை என்ன பணி வரும்? குரு என்னை கண்டித்தாரா? நான் சரியாக செய்யலையா? அப்படின்னு அவனுடைய எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. அவன் பாத்திரத்தை கழுவி கொண்டிருந்த போது அது அவனுடைய கையிலிருந்து விழுந்து உடைந்து போனது. குரு இதை பார்த்து சிரித்தார். நீ ஒரு செயலில் கவனம் செலுத்தாததால் அது முழுமை அடையாது. உனது முழு மனதையும் அதற்கு செலுத்து, மற்ற விஷயங்கள் பின்பு வரும் என்றார். இப்படித்தான் நாம் ஒரு செயலை செய்யும் போது அதில் 100% கவனம் செலுத்தினால்தான் அது சரியாக முடியும். இல்லையெனில் வெற்றியும் மகிழ்ச்சியும் தூரமாகிவிடும். உங்கள் செயலில் முழு கவனம் செலுத்துங்கள். இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றீர்கள்? கமெண்டில் பகிருங்கள். நன்றி.